naam tamilar katchi சேர்ந்த நிர்வாகி கன்னியாகுமரி சேவியர் குமார் கொலை தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கிறது. குற்றவாளிகளை கைது செய்யாவிட்டால் போராட்டம் வெடிக்கும் என சீமான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நடந்தது என்ன? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு அருகே மடத்துவிளை பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் தக்கலை ஒன்றிய தலைவராக இருந்தவர் சேவியர் குமார். இவர் ஆலய பங்குத்தந்தை உள்ளிட்ட சில நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் குற்றவாளிகள் தலைமறைவாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சேவியர் குமாரை கொலை செய்த குற்றவாளிகளை போலீசார் உடனடியாக கைது செய்ய வேண்டுமென சீமான் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தக்கலை ஒன்றிய நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சேவியர் குமார் அவர்கள் திமுகவின் வன்முறை கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைந்தேன். இனத்தின் நலனுக்காக அயராது பணியாற்றினார். அநீதிகளுக்கு எதிராகவும் சமூக அவலங்களுக்கு எதிராகவும் சமரசமின்றி களத்தில் நின்ற ஒப்பற்ற போராளியாக திகழ்ந்தார். அதுதான் எதிராளிகள் அவரது உயிரை பறிக்கவும் காரணமாக அமைந்திருக்கிறது என்பது பெரும் கொடுமையாகும். தம்பி சேவியர் குமார் தான் உறுப்பினராக அங்கம் வகிக்கும் மயிலோடு கிராமத்தில் உள்ள புனித மைக்கேல் கத்தோலிக்க தேவாலயத்தில் நடக்கும் முறைகேடுகளை கேள்வி கேட்டதாலும் திமுகவினரின் மோசடித்தனங்களை தோலுரித்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதாலும் திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்பவருக்கு இவர் மீது முன்விரோதம் ஏற்பட்டிருக்கிறது. திமுகவினர் செய்த நிர்வாக சீர்கேடுகளை தொடர்ச்சியாக தட்டி கேட்டதால் அவருக்கு அச்சுறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் விடுக்கப்பட்டுள்ளன. இது குறித்து தம்பி சேவியர் குமார் காவல் நிலையத்தில் புகார் அளித்து தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியும் ஆளும் கட்சியின் அதிகார அத்துமீறலால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதன் மூலம் அரச நிர்வாகத்தின் பாராமுகத்தை அறிந்து கொள்ளலாம். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பழிவாங்கும் நோக்கோடு தம்பி சேவியர் குமாரின் மனைவி எமிலியை ஏற்கனவே ஆசிரியர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தம்பி சேவியர் குமாருக்கு ஆபாசமாக பேசியும் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார் திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு. இந்நிலையில் தம்பி சேவியர் குமாரை அலைபேசியில் பேசி அழைத்து திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, பங்கு தந்தை Robinson, Justus Rock, Jelis, Vincent, Vino, Sonis என்கிற அபிலாஷ், எட்வின் ஜோஸ் ஆகியோர் ராபின்சன் வீட்டில் வைத்து கொடூரமாக தாக்கி பச்சை படுகொலை செய்திருக்கின்றனர். அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு கூட்டுச்சதியின் மூலம் அரங்கேற்றப்பட்ட இக்கொடூரமான படுகொலை குரூரத்தின் உச்சம்.
மாற்று கருத்து கொண்டோரையும் அரசின் நிர்வாக அமைப்பின் மீது விமர்சனம் கொண்டோரையும் அச்சுறுத்துவது, மிரட்டுவது எனும் கொடுங்கோன்மை நீட்சி அடைந்து ஒரு படுகொலையில் முடிந்திருக்கிறது என்பது திமுக அரசின் அதிகார திமிரையே காட்டுகிறது. திமுகவினரின் வெளிப்படையான அட்டூழியமும் அடாவடித்தனமும் நெடுநாள் நீடிக்கப் போவதும் இல்லை. ஆட்சியும் அதிகாரமும் திமுகவுக்கு நிரந்தரமும் இல்லை. அதிகாரம் தந்த மயக்கத்திலும் பதவி போதை தந்த மமதையிலும் ஆட்டம் போட்டவர்கள் எல்லாம் அடங்கி போனது வரலாறு நெடுகிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிலை திமுகவுக்கும் ஒரு நாள் உறுதியாக வரும். இலக்கு நோக்கிய பயணத்தில் கவனம் சிதறிவிடக் கூடாது எனும் ஒற்றை நோக்கமே என்னையும் எனது பிள்ளைகளையும் மிகுந்த ஜனநாயகவாதிகளாக இருக்கச் செய்கிறது. ஆனால் நாங்கள் ஜனநாயகவாதிகளாக இருப்பதையே தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு எங்கள் பிள்ளைகள் மீது கொடுந்தாக்குதல்களையும் வன்முறை வெறியாட்டங்களையும் ஏவிவிட்டால் அதற்கு பணிந்து போகிறவர்கள் நாங்கள் இல்லை. துன்பத்தை அதை தந்தவனுக்கே திருப்பிக் கொடு என்பதுதான் எங்கள் தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு கற்பித்த பாடம். எங்கள் பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆகவே இவ்விவகாரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு தம்பி சேவியர்குமார் படுகொலைக்கு காரணமான கொலையாளிகள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு உடனடியாக சிறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை naam tamilar katchi சார்பாக வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறினால் மாநிலம் முழுமைக்கும் பெரும் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை விடுக்கிறேன் என்று சீமான் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த விவகாரம் தற்போது சூடு பிடித்திருக்கிறது.